அனைவருக்கும் இனிய pongal தின நல்வாழ்த்துக்கள். இப்போ பார்த்தீங்கன்னா வழுக்கு மரம் ஏறும் போட்டி நடக்க போகுது. இப்போ இந்த மரத்தில் கிரீஸு, எண்ணெய், நல்லெண்ணெய் எல்லா எண்ணெயும் போட்டு தடவி இதை வந்து ஏறணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி மேலே ஏறுறவங்களுக்கு கிரைண்டர் பரிசுன்னு அறிவிச்சிருக்காங்க. அது ஏறக்கா பல வீரர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ பேர் கொடுத்துட்டு லைனாக நின்றுட்டு இருக்காங்க. இந்த மரத்தில் சும்மாவே எண்ணெய் தச்சு யாராலும் ஏற முடியாது. இதை பத்ததுக்கு மழை வேற பெஞ்சு இப்போ தான் நின்றுருக்கு. முதல் வீரர் மரம் ஏறக்காக ரெடியாக இருக்கிறாரு. சாமி கும்பிட்ட உடனே அவர் ஏற ஆரம்பிச்சிருவாரு. மரம் கொஞ்சம் சின்னதாக இருக்கனால பதினஞ்சு வயசுக்குள்ளே இருக்கவங்க தான் ஏறணும்னு சொல்லியிருக்கிறாங்க. வாங்க பார்க்கலாம் இப்போ இந்த மரத்தை யார் ஏறுறான்னு.
நல்லா தடவுடா, மேல பார்க்காத, கீழே பார்த்து தடவு. கிரைண்டர் உனக்கு தான்டா, உனக்கு தான். சரத்துக்குமாரு நீ ஏற்றினா உனக்கு வந்து ஆயிரம் ரூபாய் பணம் தரேன்னு சொல்லிட்டான்டா சரத்து. ஏறா ஏறா,
விட்டாத மேல பாரு, அவன் சொல்ற மாதிரி கீழே பார்க்காத, மேல ஏறு, மேல பாரு, போ அந்த மேல போ. ஒரே சான்ஸ்.
இல்லாட்டி நீ வீட்டுக்கு வராத. வாழை மரம் ஏறு, இல்லாட்டி வீட்டுக்கு வரக்கூடாது. நீ ஏறு, பரிசு வா, பரிசோட வா, இல்லாட்டி வீட்டுக்கு வராத. ஏறா, நீ பரிசோட வீட்டுக்கு வரணும்னா வா, இல்லாட்டி அப்படியே யாராச்சும் சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிரு, சரியா? நீ பரிசோட வரணும், கிரைண்டரோட வந்தா வா அப்படின்னு சொல்லிட்டு உங்க அப்பா சொல்லிட்டாரு. கந்த நீ அப்படியே வா, இல்லாட்டி யாரும் சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிரு. அப்படியே உங்க அப்பா தட்டு கொடுத்துட்டாரு யாருக்காச்சும்.
எங்களது அழைப்பை வந்திருக்கும் திருப்பூர் வடக்கு ஒன்றிய பிஜேபி தலைவர் அவர்கள் மைந்தனாக தம்பி அவர்களை வருக வருக என அன்போடு அழைக்கின்றோம். அத்துடன் என் விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு அடுத்தபடியாக வாழைமர போட்டிக்கு
ஆ புறா புறா மாடு சம்பவம் தான்டா. புறா மேல ஏறா, தாவுடா தாவு, தாவுடா தாவு, தாவு, கீழே வராதா.
ஸ்டூலா போட்டு வச்சிருக்கீங்க உட்கார்றதுக்கு.
அட பாவி, கத்திக்கிட்டு கிடக்குற டெல்லி. தாவுடா தாவு, போச்சா? ரெண்டு சான்ஸ் போச்சு, மூணாவது சான்ஸ். புறா புறா, மேல ஏறா, மேல ஏறா, ஏறு, மேல ஏறு, கீழே பார்க்காத, மேல ஏறு. மேல கயிறை பிடிக்கிற, கயிறை பிடிச்சா தான் பரிசு. கிரைண்டர் மாவாட்டுறா, புடிச்சிருவா புடிச்சிருவா, கொம்ப புடிச்சிருவா, போனா மேல போ, கீழே வராத. என்ன கடா மேல போற, கீழே வர, ஏன்னா மேல போங்கடா, மேல போ, மேல போ, தாவுடா தாவு, தாவு தாவு.
எங்களது அழைப்பை வந்திருக்கும் டிபிஎன் பொன்னன் மாலவர போதும் ஏறிய இரண்டு உணர்ந்தேன், இரண்டு உணர்ந்தேன் ஏற அப்படி ஏரியா இன்னும் ரவுண்ட் இருக்கு, இன்னும் ஏரியா அப்படி ஏறி அப்படி ஏரியா இன்னும் சான்ஸ் இருக்கு, இன்னும் சான்ஸ் இருக்கு, இன்னும் சான்ஸ் இருக்கு.
தம்பி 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 இங்க பாரு, என்ன பாருங்க, இங்க என்ன பாரு. மேலா போனது தான் பரிசு, கீழே போனாலும் பரிசே கிடையாது. சரியா? மானே இப்படிலாம் தாவக்கூடாது. தாவுடா, என்ன தாவுடா, தாவுடா, என்னடா நம்ம என்னடா நீ தாவுடா, போடா, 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 போ, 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 போ. அவ்வளோ கொஞ்சம் கொஞ்சம் தாவுடா, தாவு தாவு, ஒரே மேல ஏறு, தாவு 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 தாவு, மேல போ, கீழே பார்க்காத, மேல போ, மேல போ, கிட்டிய போடு, கிட்டிய போடு, ஏறா ஏறா, விடாத. கிரைண்டர் போச்சுடா, கீழே வந்தா கிரைண்டர் போச்சு, மேல போனா கிரைண்டர், கீழே வந்தா கிரைண்டர். போ மேல போ. திருப்பூரே நம்மதான். மாற்ற மேல மேல பாரு, கிரைண்டர். திருப்பூரே நம்மதான். மாற்றா மாற்றா மாட்டா, ஆஹா ஆஹா, மாட்டா மாட்டா, புடிச்சாடா புடிச்சாடா புடிச்சாடா, ஆஹா, இந்த கொஞ்சம் கொஞ்சம் போடா, தாவுடா, புடுறா புடுறா. ஆஹா, முதல் இருந்த ஸ்பீடு இப்ப இல்ல. மாப்பிள்ளை கொஞ்சம் எனர்ஜி ஏத்தணும்னு நினைக்கிறேன். அவ்வளவு முடிஞ்சு. வேணா ஒரு ஒரு டைம் கண்டுபிடிச்சுக்க, வாழை வேணா கண்டுபிடிச்சுக்க. விடாத, போ போ போ, கையில புடி, தொட்டுட்ட, போ போ போ. கிரைண்டர் அகலாடா, கிரைண்டர் அகலாடா இருக்கு, கிரைண்டர் அகலா இருக்கு, கிரைண்டர் அகலா இருக்கு. மேல வர கிரைண்டர், மேல வர கிரைண்டர், விடாத விடாத, போ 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 போடா.
சூப்பர் சூப்பர் சொன்னதை காப்பாத்து. ஏறா ஏறா எவ்வளவு ஏறா, எழுபத்தி குமாரா, எழுபத்தி குமாரா, எழுபத்தி ஏறிக்கா, எழுபத்தி ஏழு, அந்த எழுபத்தி ஏழு மேலே ஏறி போடுறா, இல்ல எழுபத்தி ஏழு போந்தா உட்கார முடியல எடுத்துக்க, உட்கார மில்ல அப்படின்னா எழுபத்தி மூணு எடுத்துக்க, உட்கார மில்ல அப்படின்னா எழுபத்தி எடுத்துக்க. ஆ உட்கார மில்ல.